இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவு செய்து கீழே இருக்கிற ரெட்கில் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும் சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவை கேட்பதற்கு முன் உங்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்திய பின்னர் இதை கேளுங்கள் அப்போதுதான் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும் இது ஆத்மார்த்த மூத்தோரின் அனுபவ அறிவுரை அதாவது உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள் அவர்களை பற்றி நீ கவலைப்படாதே நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் அதையும் பெரிது பண்ணாதே உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம்போ ஒன்றை மட்டும் தெரிந்துகொள் ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள் தனித்தனி பிரதிகள் தனித்தனி ஆன்மாக்கள் அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும் குணங்களும் இருக்கும் அதன் வழியில்தான் அவர்களுடைய பயணமும் இருக்கும் அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே அவர்கள் போகும் வரை போகட்டும் போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு திரும்பி வருவார்கள் அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும் அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு உண்மை தெரியும் அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில்தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும் அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் பேரன் பேத்திகளாக இருந்தாலும் எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களுடைய பிறவி குணம் ஒருபோதும் மாறாது எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதான் அவர்களுடைய விதி இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார் பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே அவர்களுக்கு அனுபவம்தான் குரு அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள் அதுவரை நீ பொறுமையாக இரு செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார் தன்னுடைய குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள பழகிக்கொள் நாம் வந்து போகும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றோம் அவர் அவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம் அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியாது எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டு இருக்காதே கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் கடவுள் அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டிவிடுகிறது அதுபோல இயற்கையின் சுபாவங்களைப் போல் மனித இயற்கை சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும் நீ உன்னை எப்படி வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டுமென்று நினைக்கிறாயோ அப்படி வைத்துக்கொண்டு கொண்டு வாழ பழகிக்கொள் அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் அதை வைத்து உன்னையும் நீ திருத்தி கொள்ளலாம் இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள் அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார் அது உன்னுடைய பிறவி பலனை பொறுத்து இருக்கிறது அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார் நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள் மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்து கொள் உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும் அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும் அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் என்கின்ற உண்மையை நீ உணர்ந்து கொள் இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது அதை நீ உணர்ந்து கொள் இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கிங்க இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளும் உங்கள் வாழ்க்கைக்கு எப்போ ஒரு டைமில் தேவைப்படும் உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் இந்த வீடியோ பாருங்கள் உங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசல் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்